ப்ரோ, ஆம்பளையா இருந்தா திருட்டு மாங்காய் பறிச்சு அதே இடத்துல சாப்பிடுவாங்க ப்ரோ. என்ன ப்ரோ, அதுக்காக ஆம்பளையா நான் கேட்கறது? சரி, அதை விடுங்க. எப்படின்னு செருப்படி வாங்கி விட்டீங்கன்னு நினைக்கிறேன். செஞ்சிடலாம் வாங்க. ஏ, சொன்னீங்கல்ல நீங்கள், ஆம்பளையா இருந்தா மாங்காய் பறிச்சு அதே இடத்துல சாப்பிடுங்க திருட்டு மாங்காய். இப்போ நான் அதே இடத்துல தான் இருக்கிறேன், சாப்பிட போகிறேன் நான்.
ஏய், ஏய், யாரு உங்க வீட்டு மரத்துல மாங்காய் பறிக்கிட்டா? அட பொறம்போக்கே, இறங்குடா, பொறம்போக்கே, போய் எங்க அண்ணனை கூட்டு வந்தா. ஏய், எங்க அண்ணனை கூட்டு வந்தாடா? ஆ, கூட்டு வந்தா என்ன பண்ணுவ?
நான் கூட்டு முடிஞ்ச.
இல்ல, எங்க அண்ணனை கூட்டு போய் கூட்டு வரேன், இருடா.
நம்ம மரத்துலயா? யாரு? ஏய், யாரு மாங்காய் பறிச்ச? கீழே, டேய், தம்பி, ஏய், தம்பி, இறங்குப்பா, என்னப்பா? ஏன்பா, இறங்குப்பா.
உங்க அண்ணனை உனக்கு கூட்டு வாயன்றானா?
ஏப்பா, இறங்குப்பா, என்னப்பா, பொறம்போக்கு நீ இறங்கு, கீழே இறங்கு, டேய், இறங்கு, இறங்கு, கீழே இறங்கு.
என்ன, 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 இறங்குண்ணா, இறங்குண்ணா, இறங்குண்ணா.
இறங்குடா, இறங்கு, இறங்கு. ஏய், போய் நம்ம அப்பா கூட்டணும் போய். அங்க இல்லையா, கொல்லையில அங்க கூட்டணும்.
யாரும் இல்லண்ணா.
யாருமே இல்லை, சரி, வா, வா, வா. இறங்கு தம்பி, இறங்கு, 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 இறங்கு.
இறங்குடா.
ஐய்,
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி.
ஏய், ஏய், எது மாங்காய் பறிச்சீங்க?
அடிக்கல, அடிக்கல. உண்மை சொல்லு. மாங்காய்
சும்மா, சும்மா வீடியோ தானே அண்ணா.
சரி, வீடியோல மாங்காய் கொடுத்துருப்பா.
அண்ணா, சும்மா, சும்மா வீடியோ தான் பண்ணேன். அண்ணா, அண்ணா, அண்ணா.
ஐயா, மாங்காய், மாங்காய் வாங்க, மாங்காய், மாங்காய் கொடுத்துரு. மாங்காய் கொடுத்துரு. ஏய்,
எடுத்தேம்பாரு ஓட்டம்.
மாங்காய் கொடு. ஏய், மாங்காய் கொடு. ஏய்.